ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். நியூ இயர் ஸ்பெஷல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி, சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே டேரெக்டாகவே அதுவும் ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸ் 1000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 50% டிஸ்கவுண்ட்டில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் 499ல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி, அதுவும் இம்பார்ட்டண்டாக ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி ஃபுல்லாகவே லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் இங்கே 300 தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 33% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு 199லேயே ஜாயின் பண்ணிக்கலாம். இயர்லி மெம்பர்ஷிப் ரொம்ப பேர் இதில் தான் ஜாயின் பண்ணுறாங்க. ரெகுலர் ப்ரைஸ் வந்து நான் 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ நியூ இயர் ஆஃபர்னால இங்கே ஃப்ளாட்டாகவே இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 1499லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். Monthly membership and same time yearly membership இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே ப்ராப்பராக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நியூ இயர் 2 வரைக்கும் தான் இருக்கும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாகவே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock big block construction. And இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடியுமே மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதை கிளியராக பார்க்க முடியும். இங்கே சேட்டையுமே நான் எதுவுமே ரீட் பண்ணலை. நான் அப்படியே திரும்ப உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எல்லாமே புரியும். அண்ட் அப்பயுமே லாஸ்ட் டைம் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டராக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இங்கே டவுன் மீன்ஸ் நல்ல ஒரு பெட்டராக இல்லாத நல்லா கிளியராக பார்க்கலாம். மீன்ஸ் நான் ஃபண்டமெண்டல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்பயுமே 47% இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் மீன்ஸ் நான் லாஸ்ட் டைம் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன்ல, அப்போ வந்து நான் இங்கே இருக்கிற ரேஞ்சை சொல்லியிருந்தேன். அங்கேருந்துமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுனில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து ரிவர்ஸ் பவுன்ஸில் பாசிட்டிவாக நீங்கள் மொமெண்டம் தர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. I hope உங்களுக்கு கிளியராக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் டைம் எப்பயுமே டெக்னிக்கல்ஸில் நல்லா கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே பார்க்க முடியும். அகெயின் வந்து நான் திரும்ப சொல்கிறேன், அகெயினுமே ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் சொல்லுவாங்கல்ல, திரும்பவுமே இங்கே பிரேக் அவுட் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அது இங்கே உங்களுக்கு நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகும். I hope இங்கே கிளியராக உங்களுக்கு பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம திரும்ப பார்க்கலாம். மார்க்கெட் கேப் வெறும் ஜஸ்ட்டு 1107 crores இருக்கிற வெறும் ஜஸ்ட்டு ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் தி பிஇ இங்கே இல்லை. இதுக்கான ரீசன் வந்து நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட்டே இங்கே மைனஸில் இருக்குது. அதனால் நீங்கள் stock the means P ratio இங்கே காமிக்கல. Which means stock the price சொல்லிச்சுன்னா means அந்த வேல்யூவேஷன் சொல்லுவாங்க, அதை கூட இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா ப்ராஃபிட்டை வந்து இங்கே மேக் பண்ணலை.
ஆர்ஓசிஇ இங்கே 6.63% இருக்குது. ஆர்ஓஇ 8% இருக்குது. மீன்ஸ் டீசெண்டாலாம் இல்லை, ஓரளவுக்கு டவுனில் தான் பார்க்க முடியுது. ஒரே ஒரு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, which means நான் ஃபைனான்சியல் பேஸில் சொல்கிறேன், வெறும் ஜஸ்ட் இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் தான் சொல்லலாம். 72% கிட்ட இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுலேயுமே பிளட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ஒரு மோஸ்ட் அட்வான்டேஜ் தான். அண்ட் டெட் எக்விட்டி பார்த்தீங்கன்னாலும் ஆல்மோஸ்ட் இங்கே 1.5 வந்து ஒரு நல்ல மீன்ஸ் அதிகமான இங்கே டெட் இருக்கிற ஸ்டாக் தான். அண்ட் குவார்டர் ரிசல்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். செப்டம்பர் குவார்ட்டரில் 51 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. Which means last September குவார்ட்டரில் இங்கே 51 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 67 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருந்திருக்கு. இது பாசிட்டிவாக தான் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா ஃபைனலாக வந்திருக்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இங்கே டவுனில் இருக்கிற கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட் வந்து 0.19 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே நெகட்டிவாக தான், நெகட்டிவ் இல்லை, ஃபுல்லாகவே இங்கே நெகட்டிவாக தான் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. இதுக்கான மெயின் ரெண்டு ரீசன் நல்லா கிளியராக பார்க்கலாம். செப்டம்பர் குவார்ட்டரில் லாஸ்ட் இயரில் 14% means operating profit margin இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 2.81% தான் இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இது அதிகமாக இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. அட் the same time கவர்மெண்ட்க்கு கொடுக்க வேண்டிய டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 89% ஒரு ரொம்ப அதிகமான டேக்ஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. அதே இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் மீன்ஸ் ப்ராஃபிட்டே ஆகலை, மீன்ஸ் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இருந்து ப்ராஃபிட் ஆனதானே இங்கே மீன்ஸ் கவர்மெண்ட்க்கு டேக்ஸ் பே பண்ண முடியும். கவர்மெண்ட் இங்கே டேக்ஸ் ஆல்மோஸ்ட் இங்கே பே பண்ணலை. அதனால நெட் ப்ராஃபிட்டே பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் வந்திருக்கு. I hope கிளியராக புரியும். And profit and loss statement பார்த்தீங்கன்னா இதுவுமே சொல்கிற அளவுக்கு பெஸ்ட்டான இல்லை. மார்ச் 2023ல் 200 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அப்புறம் 243 அப்படியே டவுன் ஆகி 224 ஆயிருக்கு. இப்போ ட்ரெயிலிங் 12 மந்த்தில் பார்த்தீங்கன்னா 245 க்ரோர்ஸ் இது இங்கே சேல்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்துச்சுன்னா மீன்ஸ் கண்டினியூ எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரோ ஆகலை. ஏன்னா அட் the same time இதுவுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் சேல்ஸ் இருக்குல்ல 245 க்ரோர்ஸ், இது வந்து ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா இயரோடையும் நீங்கள் கம்பேரிசன் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. இது வேணால் ஒரு ஸ்லைடாக வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கடுத்து ஃபைனலாக வர நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே டவுனில் தான் இருக்குது. மார்ச் 2023ல் ஆல்மோஸ்ட் இங்கே 30 க்ரோர் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அப்புறம் டவுன் ஆகி 31 சாரி அப்சைடில் போய் வெறும் ஜஸ்ட் 1 க்ரோர் அப்சைட் போய் 31 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து 25ல் செம்மையாக அடி வாங்கி வெறும் ஜஸ்ட் இங்கே 3 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் பார்த்தீங்கன்னா -8 க்ரோர் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அட் சேம் டைம் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் பப்ளிக் கிட்ட ஒரு 26% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. மீன்ஸ் இதை ஸ்ட்ராங் பிளேன்னு சொல்ல முடியாது. எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்லைடாக வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். நான் ஸ்டார்டிங்லேயே இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் சொல்லியிருந்தேன், அங்கேயும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, which means நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கம்பெனி இங்கே ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபைனான்சஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கே டவுனில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அதே வந்து டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஆல்ரெடி இங்கே ரெசிஸ்டன்ட் லைனை மேக் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து இங்கே கன்ஃபர்மேஷனும் கிடச்சிருச்சு. ப்ரீவியஸ் டைம் நான் போட்டிருந்தப்ப இங்கேருந்து ஒரு ஹேண்டில் மேக் பண்ணிச்சுன்னு சொன்னேன். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ புதுசாக வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் லைனை மேக் பண்ணி இங்கேருந்து ஒரு ஹேண்டில் மேக் பண்ணியிருக்கு. அண்ட் ஹேண்டில் மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் இதுவுமே வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் 2.83 மில்லியன் வந்து ஒரு நல்ல அதிகமான வால்யூம்ஸுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு மீன்ஸ் இப்போ எடுத்தோன்னே மேலே போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அதிகமான மீன்ஸ் ஹை வால்யூமில் இங்கே இல்லை. அதனால் ஒரு வேளை இங்கேருந்து போகலாம். அப்படி இல்லைன்னா ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி இங்கே ரிவர்ஸில் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே மேபி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் டோலெட் ஆல்கோடெக் கம்பெனி. அண்ட் இந்த ஸ்டாக்குமே நம்ம ஃபஸ்ட்டு இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்க்கலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அரௌண்ட் வந்து ஃப்ளாட்டாக இங்கே 50% இங்கே டிஸ்கவுண்ட் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே டெக்னிக்கல்ஸில் கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே மேக் பண்ணியிருக்கு. I hope கிளியராக புரியும். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டுமே இங்கேயுமே நல்லா கிளியராக கிடச்சிருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே நல்ல விசிபிள் இங்கே பார்க்க முடியும். அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து மீன்ஸ் நான் ப்ரீவியஸில் சொன்னல அந்த மாதிரி கம்பெனியில் இது வந்து ஒரு நல்ல வெல் அண்ட் குட் கம்பெனியாகவே இருக்குது. ஈவன் வந்து மார்க்கெட் கேப் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. 1590 க்ரோர்ஸில் இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 13 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ 21ல இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஸ்டாக் த ப்ரைஸ் வந்து இப்பயுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதை கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ROCE 35% இருக்குது. ROE 24% இருக்குது. மீன்ஸ் அபோவ் ஆவரேஜ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு இங்கே எக்ஸ்ட்ராடினரியாக இங்கே ROCE ROE பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 74% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஈவன் சொல்ல போச்சுன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா மார்க்கெட் கேப் ஒரு small cap means small cap ஸ்டாக்காக இருந்தாலுமே டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மினிமலாக வெறும் ஜஸ்ட் இங்கே 0.19 தான் இருக்குது. இதுவுமே ஒரு பெட்டரான மீன்ஸ் ஒரு மோஸ்ட் வந்து ஒரு பியூட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் 145 க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே 58 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. மீன்ஸ் இங்கே சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. இது நல்லா கிளியராகவே இங்கே புரியுது. அண்ட் சேம் டைம் ஃபைனலாக வந்திருக்க நெட் ப்ராஃபிட் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் இங்கே 66 க்ரோர் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 4.60 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இங்கேயுமே மீன்ஸ் சொல்லிச்சுன்னா செம்மையாக அடி வாங்கியிருக்கு. மீன்ஸ் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக வந்து இங்கே அடி வாங்கியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் இங்கே சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஒன் தேர்ட் கூட சொல்ல முடியாது. மீன்ஸ் ஒரு 60% இல்லை 40% வந்து இங்கே சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஒரு வெறும் ஜஸ்ட் இங்கே 10% தான் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மீதி இருக்கிற 90% இங்கே ரவுண்ட் ஃபிகரில் சொல்லிச்சுன்னா இங்கே நெட் ப்ராஃபிட்டே வரல, அந்த மாதிரி தான் தெரியும். இதுக்கு பின்னாடி இருக்க இன்னொரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் 71% இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. அதை அப்படியே ஆஃப் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 34% தான் இங்கே மீன்ஸ் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் வந்து டவுன் ஆனதுக்கான main reason means net profit இங்கே டவுன் ஆனதுக்கு. ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் இங்கே வெறும் ஜஸ்ட் 28 க்ரோர் தான் இங்கே கவர்மெண்ட் டேக்ஸ் பே பண்ணியிருந்தாங்க. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 43 க்ரோர், அப்படியே இங்கே டபுள் மீன்ஸ் ஆல்மோஸ்ட் இங்கே டபுள்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே டேக்ஸ் வந்து இங்கே பே பண்ணியிருக்காங்க. இதனால தான் ஃபைனலாக வந்துருக்க நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே டவுனில் வந்திருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியுது. And profit and loss statement அப்படின்னு சொல்லிச்சுன்னா இதுவுமே அந்தளவுக்கு பெட்டராக இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 2023ல பாருங்கள் 279 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அங்கேருந்து ஜம்ப் அடிச்சு 377 க்ரோர்ஸ், அடுத்தது 530 க்ரோர்ஸ். இங்கே சேல்ஸ் வந்து கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ ஆயிருக்கு. ஏன்னா அதே இப்போ இருக்க ட்ரெயிலிங் 12 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி 402 க்ரோர்ஸ் இது இங்கே மீன்ஸ் சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. சேல்ஸ் டவுன் ஆனால் கூட இல்லை, நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். 116 க்ரோர்ஸ் இருந்துச்சு, 158 crores, 216 crores continue every years ஒரு 3 இயராக இங்கே மீன்ஸ் கண்டினியூ ஒரு கன்சிஸ்டன்சியாக க்ரோ ஆகிறத பார்க்க முடியுது. ஏன்னா ட்ரெயிலிங் 12 மந்த்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 121 க்ரோர்ஸ் இது, which means ரொம்ப லோவாக இருக்குது. இந்த ஸ்டாக்ஸையுமே மீன்ஸ் எடுத்தோடனே ரேலியில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மீன்ஸ் இதுக்கும் மீன்ஸ் ரேலி தரதுக்கான டைமிங் வந்து கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. And same time equity capital அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பரவாயில்ல, கன்சிஸ்டன்சியாக மீன்ஸ் ஈக்குவலாக வந்து வெறும் 18ல் தான் இருக்குது ஷேர் கேபிட்டல். அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே 25% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் மீன்ஸ் ஜூன் குவார்ட்டரில் 25.42% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது டவுன் ஆகி இங்கே 25.27% இங்கே ஸ்டேக்ஸாக இருக்குது. Which means இதெல்லாம் எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஸ் வந்து இப்போ தான் மீன்ஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு என்ட்ரி எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். எஃப்ஐஸ் கிட்ட ஜூன் குவார்ட்டரில் 0.09% தான் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 0.25% ஒரு மீன்ஸ் அதிகமாக சொல்ல முடியாது, வெறும் ஜஸ்ட் ஒரு ஸ்லைடாக வந்து அவங்க ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் ஜஸ்ட் செகண்ட் தான். ஃபஸ்ட்டு இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் கிரியேட் பண்ணிச்சு. அண்ட் அங்கேருந்து கிரியேட் பண்ணி இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு ப்ராப்பராக ரெசிஸ்டன்ட் லைனை. அது மட்டும் இல்லாமல் ரெசிஸ்டன்ட் லைனை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஹேண்டலுமே மேக் பண்ணிச்சு. அங்கேருந்துமே பிரேக் அவுட் ஆகலை. மீன்ஸ் பிரேக் அவுட் ஆகலைன்னா ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் டைமுமே ஒரு ஹேண்டலை மேக் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சது வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 1.52 மில்லியன் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கே வால்யூமே கிடச்சிருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்குமே எடுத்தோடனே ரேலி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு மேபி ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹை வால்யூமில் இங்கே பிரேக் அவுட் ஆகலை. மீன்ஸ் இங்கே கேண்டில்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி ஹையில் வந்து இங்கே பிரேக் அவுட் ஆகல, வெறும் ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக தான் இங்கே ஆயிருக்கு. அதனால் மேபி இங்கேருந்து ரேலி தரலாம். அப்படி இல்லைன்னா திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் எடுத்து கொஞ்சம் டைம் வந்து சைட்வேஸில் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு சைட்வேஸில் ஹையில் போகிறதுக்கான ரேலிஸ் வந்து இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சார்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.